இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஓசியா அதிகாரம் பதினொன்று வசனம் எட்டு. நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பின நம்மை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அதற்கு உதாரணம் எங்களுடைய குடும்பத்தையே நான் உங்களுக்கு சாட்சியாக தெரிவிக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசுவை அறியாத ஒரு பயங்கரமான ஒரு ஹிந்து குடும்பத்துல தான் நாங்கள் பிறந்தோம். என்னுடைய தகப்பனார் இயேசுவை அறியாதவர். ஆண்டவருடைய நாமத்தையே சொல்லும்போது அவருக்கு பயங்கரமான கோபம் வரும், எரிச்சல் வரும். ஆண்டவருடைய பேரே கேட்டாலே அவருக்கு பிடிக்காத ஒரு மனநிலை அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டது. பிரியமானவர்களே, என்னுடைய தாயாரை தான் ஆண்டவர் முதன் முதலாக ரட்சித்தார். ஒரு ரட்சிப்பு என்னுடைய தாயாருக்கு கடந்து வந்தது. எங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தின பாஸ்டர் மங்கள்ராஜ் ஐயா அவர்களுடைய சுவிசேஷத்தை கேட்டுதான் ஆண்டவரை சொந்த ரட்சகராக என்னுடைய தாயார் ஏற்றுக்கொண்டாங்க. பிரியமானவர்களே, ஏற்றுக்கொண்ட நாட்களிலிருந்து கர்த்தர் எங்களை நடத்த ஆரம்பித்தார். சர்ச்சுக்கு போக முடியாத பயங்கரமான தடைகள், பிரச்சனைகள். என்னுடைய தாயார் ஆண்டவரை ஆராதிக்கிறது நிமித்தம், எங்களை சர்ச்சுக்கு அனுப்புறது நிமித்தம் பயங்கரமான அடிகள் வாங்குவாங்க, நெருக்கப்படுவாங்க, நிந்திப்பாங்க. ஆனாலும் என்னுடைய தகப்பனார் என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஆண்டவரை முறுக பற்றி கொண்டாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், நாங்க மூன்று பேர் உண்டு. எங்க மூன்று பேரையும் பிள்ளைகளாகி எங்களை மூன்று பேரையும் கர்த்தருக்குள்ளாக வளர்த்தார்கள். சாதாரணமாக அல்ல, ஒரு விசுவாசத்தோடு. என்னுடைய தகப்பனார் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறாங்க. என்னுடைய தாயாருடைய விசுவாசம் மட்டும்தான், என்னுடைய தாயாருடைய ஜெபம் மாத்திரம்தான் எங்களுடைய மூன்று பேரையும் எப்படியாவது இயேசுவுக்குள்ளாக இவங்க வளர்க்கப்படணும் அப்படின்னு எங்க மூன்று பேரையும் இயேசப்பாக்குள்ளாக வளர்த்தார்கள். பிரியமானவர்களே, என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணா, நான் மூன்று பேரும் இப்பொழுதும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறோம். கர்த்தரே தெய்வம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆரம்ப நாட்கள்ல பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் வந்த போதெல்லாம் கர்த்தர் எங்களை நடத்தினார், எங்களை கைவிடவில்லை. ஏசப்பாவை நம்பி வந்த எங்களை கர்த்தர் கைவிடவே இல்லை. இது வரைக்கும் கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. என்னை ஆண்டவர் கைவிட்டு விட்டுட்டாரே, என் லைஃப் அவ்வளவுதானா, எவ்வளோ நெருக்கம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம் அப்படின்னு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களை, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்துவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். தேவ பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம்ப்பா. வேதனையோடு துக்கத்தோடு கலங்கி கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. நீர் அற்புதத்தை படியினால ஸ்தோத்திரம். மனபாரங்கள், கவலைகள், வேதனைகளை மாற்றுங்கப்பா. பலவீனங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தணும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஏசப்பாவுடைய கரம் கூட இருக்கட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். நல்ல வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஏசப்பா நீர் அற்புதத்தை செய்யுங்க. நல்ல அரசாங்க வேலைகள் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. பிசினஸ் செய்யறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க. சிறு தொழிலா இருக்கட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வருகிறபடினால ஸ்தோத்திரம். நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும்ப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும் சுவாமி. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. திருமணத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருந்து ஆச்சரியமாக நடத்துவார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.